மக்களின் பிரச்சினைகளை ஜனாதிபதியிடம் தெரிவிப்பதற்கான அலுவலகம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
ஜனாதிபதியிடம் தெரிவியுங்கள் என பெயரிடப்பட்டுள்ள இந்த அலுவலகம் வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இயங்க உள்ளது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
දැන් සාමාන්‍යයෙන් තමුන්නාන්සේලා දන්නවා උපාධිධාරීන්ට විශේෂයෙන්ම විශ්වවිද්‍යාලවලින් පිට වෙලා අවුරුදු දෙකකට සැරයක් වරින් වර තම ආණ්ඩුවක් මේ රැකියා දීම කරන්නේ.
பல்கலைக்கழகங்களிலிருந்து பட்டதாரிகள் வெளியேறும் போது இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை அரசாங்கம் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுக்கின்றது.
ඒ අතරට රජයේ ඒ ඇතිවෙන පුරප්පාඩු වලටත් ඒගොල්ලන්ට ඉල්ලුම් පත්‍ර දාලා රස්සාවලට යන අවස්ථාව තියෙනවා.
அரசு நிறுவனங்களில் ஏற்படும் வெற்றிடங்களுக்கும் அவர்கள் விண்ணப்பித்து அங்கு சேவையாற்ற முடியும். நாட்டின் தனியார் பிரிவில் ஒரு லட்சத்துக்கும் அதிக வெற்றிடங்கள் தற்போது காணப்படுகின்றன.
මේ රටේ පුද්ගලික අංශයේ අද ලක්ෂයකට වැඩිය රැකියා පුරප්පාඩු තියෙනවා.
அவற்றில் பட்டதாரிகளுக்கு தகுந்த தொழில் வாய்ப்புகளும் உள்ளன.
ඒ ලක්ෂය අතර උපාධිධාරීන් රැකියාවක් තියෙනවා.
எனினும் அனைவரும் அரசாங்க தொழிலையே கேட்கின்றனர். நாட்டில் உள்ள அனைத்து பட்டதாரிகளுக்கும் ஒரே நாளில் வேலைவாய்ப்பை வழங்க முடியாது.
නමුත් මේ හැම කෙනෙක්ම ඉල්ලන්නේ රාජ්‍ය රස්සාවක්. දැන් උපාධිධාරීන්ට එක් සැරේ රස්සාවල් දෙන්න බැරි වුණාට මේ උපාධිධාරීන් හරි මාව ඇවිල්ලා වුණා නම් මං හතර පහ දෙනෙකුට හරි රස්සාවල් වෙන ආයතනයක නැත්නම් මගේ ආයතන වලට හරි මම දෙනවා.
இந்த பட்டதாரிகளில் சிலர் இன்று என்னை வந்து சந்தித்திருந்தால் நான்கு ஐந்து பேருக்கு இன்று நான் வேலைவாய்ப்பை வழங்கியிருப்பேன். வேறு நிறுவனங்களில் இல்லாவிடின் எனது நிறுவனங்களிலாவது வழங்கியிருப்பேன். அதனால் பிரச்சனைகளை நாம் பேசி தீர்த்துக் கொள்வோம் என அந்த இளைஞர் யுவதிகளிடம் நான் கூறிக்கொள்கின்றேன்.
ඒ නිසා ඒ තරුණ දරුවන්ට මං ආදරෙන් කියනවා ඒ තියෙන ප්‍රශ්න ඕන දෙයක් අපි කතා බහ කරලා විසඳගමු කියලා.
தெற்கில் உள்ள பிரச்சனையை நீங்கள் வேறு விதமாக கையாளலாம். ஏனென்றால் அங்கு ஒரு யுத்தத்தினாலே இத்தனை பாதிப்புகளும் ஏற்படாத ஒரு பிரதேசம். உங்களுடைய அரசாங்கத்தில் காணிகள் விடுவிக்கப்பட்டு மீள குடியேற்றப்படுவதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் மிகவும் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றோம். மீள்குடியேற்ற அமைச்சு எங்களுடன் ஒத்துழைக்கவில்லை என்பது. ஆனால் முப்பது ஆண்டுகளாக அழிந்து போன இந்த தேசத்திலே, பல லட்சக்கணக்கான மக்களை பறிகொடுத்து விட்ட இந்த தேசத்திலே அவர்களுக்கு என்று சிறந்த திட்டங்களை நீங்கள் முன்மொழிய வேண்டும். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்காக காலமாக எங்களுடைய பிரதேசத்திலே உங்களுடைய ஆட்சிக்கு பின்னரும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் அடைந்த முன்னேற்றங்கள் மிக மிகச் சிறியவையாகும். ஹுசைன் அவர்கள் தூதுவர் தலைவர் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார். எங்களுடைய பூரணமான வேண்டுகோள், அவை பூரணமாக அந்த அறிக்கை இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தினால்தான் நாங்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்ற மக்கள் சார்பில் இந்த மக்களுடைய ஏமாற்றங்களை நம்பிக்கையாக மாற்றி இந்த நாட்டிலே ஐக்கியமான இலங்கையை நாங்கள் கட்டியெழுப்ப முடியும் என்று நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த சிறிய தீவிலே இலங்கையிலே சிங்கள தமிழ் மக்களுக்கு ஒன்றாக இருக்க முடியாது ஏன்? நான் சோறு சாப்பிட்ட நேரத்திலே தட்டிலே இருக்கும் மீன் அர்ஜென்டினாவில் இருந்து வாருது, அரிசி இந்தியாவில் இருந்து வாருது, மாசி கரவடு மாலி தீவில் இருந்து வாருது, மிளகா தமிழ்நாட்டில் இருந்து வாருது. ஏனென்றால் சோறு தட்டிலே சகல தேச மக்களுடைய தொழில் கலந்து சேர்ந்து இருக்கிறது. அதே போல் இந்த அழகான சிறிய நாட்டிலே சிங்கள தமிழ் மக்களுக்கு ஒன்றாக இருக்கிறதுக்கு எல்லாம் காரணங்கள் வசதிகள் இருக்கிறது. இலங்கை சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுடைய சொந்த நாட்டு.
இதேவேளை மக்கள் தமது முறைப்பாடுகளை எழுத்து மூலம் நேரடியாக ஜனாதிபதியிடம் இதன்போது கையளித்தனர்.